கர்நாடகாவில் உள்ள தனியார் நிறுவனங்களில் நிர்வாக பொறுப்புகளில் ஐம்பது சதவீதமும் நிர்வாகமற்ற பொறுப்புகளில் எழுபது சதவீதமும் கன்னடர்களுக்கு ஒதுக்குவதை உறுதிப்படுத்த கொண்டுவரப்பட உள்ள சட்டத்துக்கு கர்நாடக மாநில அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதன் விவரம் என்ன என்பதை காணலாம். கர்நாடகாவில் கன்னட மக்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தும் நோக்கில் கர்நாடக அரசு சட்டம் ஒன்றை கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. இதற்காக தனியார் நிறுவனங்கள் பணியாளர்களை வேலைக்கு சேர்க்கும் போது நிர்வாக பொறுப்புகளில் ஐம்பது சதவீதமும் நிர்வாகமற்ற பொறுப்புகளில் எழுபது சதவீதமும் கன்னடர்களை மட்டுமே வேலையில் சேர்க்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான மசோதாவுக்கு கர்நாடக அமைச்சரவை இன்று ஒப்புதல் அளித்துள்ளது. இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள கர்நாடக மாநில அமைச்சர் சந்தோஷ் லாட், கர்நாடக மக்களே திறமையானவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தான் வேலையில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும், அப்படி இல்லாத பட்சத்தில் மட்டுமே வெளி மாநில நபர்களுக்கு அந்த பணியை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கர்நாடக மாநிலத்தில் உள்ள அனைத்து தனியார் நிறுவனங்களும் குரூப் சி மற்றும் குரூப் டி பணிகளை நூறு சதவீதம் கன்னடர்களுக்கு மட்டுமே ஒதுக்க வேண்டும் என்ற மசோதாவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக எழுதியுள்ளார். தொழில்கள், தொழிற்சாலைகள் மற்றும் பிற நிறுவனங்களில் உள்ளூர் பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை மசோதா கர்நாடக சட்டப்பேரவையில் நாளை தாக்கல் செய்யப்படும் என கர்நாடக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு அதனை பின்பற்றாமல் எந்த ஒரு நிறுவனமும் செயல்பட்டால் அந்த நிறுவனத்தின் உரிமையாளருக்கு பத்தாயிரம் ரூபாய் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. தண்டனை விதிக்கப்பட்ட பிறகும் தொடர்ந்து சட்டத்தை மீறி கன்னடர்களுக்கு முன்னுரிமை அளிக்கவில்லை என்றால் அபராதம் தொடர்ந்து விதிக்கப்படும் என்று அந்த மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மசோதாவை அடுத்து யார் கன்னடர்கள் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதன்படி கன்னடர்கள் என்பவர் கர்நாடக மாநிலத்தில் பிறந்தவராகவும் பதினைந்து ஆண்டுகளாக அம்மாநிலத்தில் வசித்து வருபவராகவும் இருக்க வேண்டும். மேலும் கன்னட மொழியை படிக்க, எழுத மற்றும் பேச தெரிந்தவராக இருக்க வேண்டும். இதற்கான தகுதி தேர்வை அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு நிறுவனம் நடத்தும். அதில் தேர்ச்சி அடைய வேண்டியது அவசியம். இந்த சட்டத்தின்படி கன்னட மொழியை பாடமாக எடுத்து உயர்நிலை கல்வி படித்ததற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். இல்லையெனில் அரசால் நியமிக்கப்பட்ட நிறுவனம் நடத்தும் கன்னட மொழித்திறன் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். இப்படி பல கட்டுப்பாடுகள் உள்ளது. இந்த புதிய மசோதாவால் பிற மாநிலங்களில் இருந்து கர்நாடகாவுக்கு சென்று வேலை பார்த்து வரும் மக்களின் நிலை என்ன ஆகும் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அடுத்த கட்டமாக இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு வருமா, என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.